நேற்றைக்கு அதுவும் நாங்க வந்து நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுல நின்றுட்டு வரைக
ஒருத்தர் வந்து எங்களையே பார்த்து முறைச்சு முறைச்சு இதை கொலை செய்கிற என்ற ஒரு கணக்கிலேயே பார்த்து கொண்டு எங்கள் மூன்று பேர் நாங்கள் நாங்கள்
வாய் விட்டு பேசுங்கள் நோய் விட்டு போகும் என்று சொல்லி நம் நாலு அறை இருக்கு இதயத்துல, பூட்டி வைக்காதீங்க, லைட்டா திறந்து விட்டா.
ம் சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் உங்களோட வீடியோ பார்ப்பீங்க. அப்ப எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வா இருக்கட்டும். இந்த தகவல் இந்த நேரத்துல போய் சேர்ந்தா நல்ல என்று எதிர்பார்த்து இதை நாங்கள்
அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நாங்கள் தாரகா மற்றும் இன்றைய தினம் மற்றுமொரு சமூக கருத்தூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம்.
சாமினி.
என்ன
அது நேற்று நடந்த ஒரு நிகழ்வை வச்சுக்கொண்டு இதை பற்றி கதைக்கலாம், கதைச்சால் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கும்.
ம்
என நேற்று நாங்கள் ஒரு சந்தோஷமான நிகழ்வுக்கு போய் வர எங்களுக்கு அந்த துக்க செய்தி முதல் நாங்கள் அறியல, பிறகுதான் எங்களுக்கு தெரிஞ்சது.
ம்
பேப்பரை பார்த்த அப்புறம் பேப்பர் நியூஸ் பேப்பர்ல என்ன பார்த்தேன் நீங்க
ம் பேப்பர் நியூஸ் அதை வாசிக்க தான் எங்களுக்கு தெரிஞ்சது. உண்மையிலேயே அதுல அதை பற்றி நாங்கள் ஆராய்ஞ்சு பார்க்க அதை எப்படி தடுக்கலாம்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா கொடுத்தே ஆகணும்னு சொல்லி விடயம் இருந்தது.
ம் அது ஓ அதை நாங்கள் எங்கண்ட சேனல் மூலம் எங்கண்ட மொழி நடையில நாங்கள் எங்கண்ட ஒரு ஸ்டைலில் இதை சொல்லி முடிப்போம்.
அதால நான் ம் ம் ஓ ம்
பார்க்குற சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் உங்களோட வீடியோ பார்ப்பீங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். இந்த தகவல் இந்த நேரத்தில் போய் சேர்ந்தா நல்ல என்று எதிர்பார்த்து இதை நாங்கள் எடுத்து கதைக்கிறோம்.
ம் சரி உறவுகளே, எங்களுடைய காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னம் எங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும்.
சரி, இப்போ நாங்கள் நேரடியாக தலைப்புக்குள்ளே போவோம்.
ம்
விழிப்புணர்வு வந்து நாங்கள் முன்னுக்கு சொன்னாங்களே, அது என்னத்தை பற்றி கதைக்க போகிறோம்னு சொன்னால் தற்கொலை.
ஓ ஆமா ம்
தற்கொலை வந்து எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ ரெண்டு மூணு நாளைக்குள்ள யாழ்ப்பாணத்துல வந்து ரெண்டு தற்கொலை நாங்களே அறிஞ்சிட்டோம்.
அறிஞ்சிட்டேன்.
பக்கத்து பக்கத்துலேயே நடந்த மாதிரி அது எங்களோட காதுக்கு வந்து சேர்ந்துட்டுது. இதே மாதிரி நிறைய எக்கச்சக்கம் இலங்கையில இலங்கையிலேயே இது தற்கொலை கூடுதலாக விபத்து தற்கொலை என்று சொல்லி ரெண்டும் பல விதமா நடந்து கொண்டிருக்குது.
ம்
அதுல மெயினா நாங்கள் இன்றைக்கு தற்கொலையை பற்றி மட்டும்தான் கதைக்க போறோம்.
ம்
அதுக்குரிய ஏன் தற்கொலை செய்யணும், அதுக்குரிய காரணம் என்ன, என்ன மாதிரியை தடுக்கலாம் என்ற முறையை பற்றி தான் கதைக்க போறோம். அதை பற்றி நாங்கள் விரிவா போவோம், வீடியோக்குள்ளே பார்ப்போம்.
ம் ஓ இப்ப தற்கொலையை பற்றி நாங்க பார்க்க போய் இந்த பதினஞ்சு வயதுல இருந்து நாற்பத்தஞ்சு வயதுக்கு உட்பட்டார்கள் இறக்குறது அதிக அளவுல தற்கொலையில தானே. உலகத்துல வந்து ஒரு வருடத்துக்கு மாத்திரம் எட்டு லட்சம் பேர் இறக்கினுமா, தற்கொலை செய்யணுமா எட்டு லட்சம் பேர் ஒரு வருடத்திற்கு மாத்திரம் ஆய்வு சொல்லுது.
தற்கொலையிலையோ ஆய்வு ஆய்வு சொல்லி இருக்குது
கடந்த நாற்பத்தஞ்சு நா ஆண்டுகள் ஒப்படைக்க அறுபது வீதமான மக்கள் அதிக அளவுல, இப்ப நாற்பது பேர் முதல் தற்கொலை செய்தா இன்னும் அறுபது பேர் கூடி இப்ப நூறு பேர் தற்கொலை செய்யற மாதிரி தற்கொலை வீதம் அதிகரிச்சு கொண்டே போகுது.
நூறு.
இதுக்கு ஒரு காரணம் சொல்லினா இந்த மனுஷரோட மனுஷர் பழகுறது குறைவு, அதாலதான் தற்கொலை அதிக அளவுல நடக்குதுண்டு. முதல்ல வந்து நாங்கள் எங்கண்ட வடமராட்சி பகுதியிலேயே நாங்கள் சந்திச்ச விடயம் என்ன?
அது நேற்று தான் நாங்கள் அந்த செய்தியை பார்த்து நாங்கள் அவ வந்து நோயால பீடிக்கப்பட்டிருந்த இருந்த ஒரு அம்மா, அம்மான்னு சொல்லல, வயது நாற்பத்தி ரெண்டு வயது இல்ல, ஒரு அளவான பெண் தான்.
ம். நாற்பத்தி ரெண்டு வயது.
திருமணமாகி மூன்று பிள்ளைகளாம நான் சின்ன பிள்ளைகளா தான் இருந்திருக்குங்கள்.
ம்.
அப்ப அவ படிக்கிற பிள்ளைகள், அவ வந்து தன்னை நோயை எதிர்கொள்ற சக்தியை வாட்ட இல்லை போல இருக்கு.
படிக்கிற பிள்ளைகள்லாம் எல்லாம்.
அதால கிணத்துக்கு விழுந்து தற்கொலை செய்துட்டான்னு சொல்லி செய்தியில நாங்கள் கேள்விப்பட்டோம், பார்த்துறாங்க. ஆனா அவ தற்கொலை செய்துட்டா, ஏதோ ஒரு தன்னால உடம்பு இயலாது என்ற ஒரு கட்டத்துல தற்கொலை செய்துட்டா. தன்னை நம்பி வந்த அந்த மூன்று பிள்ளைகளையும் யோசிக்காம அந்த அவைக்கு ஒரு வழியை செய்து வச்சுட்டு அவங்க எத்தனையோ இப்போ கேன்சர்னு சொன்னா அதுக்கேற்ற வைத்திய நிலையங்கள் அங்க அங்கேயே தங்கி நின்று ட்ரீட்மெண்ட் செய்கிற மாதிரி எல்லாமே இருக்குதுண்ணா, எல்லா வசதிகளும் இருக்குது.
ம். கண்டிப்பா. ம்.
ஒரு அரசாங்கமே பொறுப்படுத்தி செய்யுது. காசு வசதி என்று சொல்லி நாங்கள் சொல்ல இயலாது. அரசாங்கமே எத்தனையோ விஷயங்களை தாராளமா செய்து கொண்டிருக்கணும். அப்படி இருக்க அந்த மூன்று பிள்ளைகளையும் யோசிக்காமட்டா அதான் ஒரு பெரிய மன வருத்தத்துக்குரிய விஷயம்.
ம். கண்டிப்பா.
எங்கண்ட அயல் கிராமத்தை சேர்ந்த ஒரு ஆக்கள் தானே, நான் வடமராட்சிக்குள்ள இருக்கிற ஒருவாதான்.
ஓ! வடமராட்சி.
அது உண்மையிலேயே ஒரு பெரிய மனதுக்கு பாரமான ஒரு விஷயம் அந்த நேற்று நடந்தது.
அப்படியே நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுல போயிட்டு வீட்டை வந்து அந்த செய்தியை பாக்கிக்க தான் நாங்கள் அறிஞ்சு கொண்டோம். நாங்கள் இந்த உண்மையிலேயே அதை பாக்கிக்க நாற்பத்தி ரெண்டு வயதான்.
உம்
அதோட சேர்த்து இன்னொரு செய்தி வந்தது, யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு பெண் தீயில எரிஞ்சு இறந்துட்டான்னு சொல்லி.
கூடுதலா தூக்குடினம், இல்லாட்டி எது மருந்த குடிக்கணும், தீயில் எரியணும், கிணத்துக்க குதிக்கணும். இந்த முறையில தான் கூடுதலான தற்கொலை நடைபெற்று கொண்டிருக்குது.
ம்.
அதை தடுக்கிறது வந்து கூடுதலானாக்கள் வருத்தம் மட்டும் சாட்டினோம். வருத்தத்தை வருத்தத்தாலதான் அந்த தற்கொலை நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி.
ம்.
ஆனா வருத்தத்துக்கு எல்லா விதமான வருத்தங்களுக்கும் மருத்துவம் வந்து தாராளமா நடைபெற்று கொண்டிருக்கு.
நடைபெறு இலவசமாவே நடைபெறுது. ஒரு புறம் அரசாங்கம் பொறுப்படுத்தி செய்யற இடங்கள் கூட நிறைய இருக்குது. அதை விட்டுட்டு தற்கொலை செய்யறன்றது.
உண்மையிலேயே ஒரு உம் அது கஷ்டமான உண்மையிலேயே ஒரு என்னன்னு சொன்னால் இது நோய் கூடி சில பேரை சொல்றது என்ன, ஹாஸ்பிட்டல் அவங்கள இனி சரி வராது, வீட்டை போங்கோ, இன்னும் ரெண்டோ மூன்று நாள் தாங்குமென்னு சொல்லித்தான் விடுவினம் சில பேர் உங்களோட கடவுள் நம்பிக்கைன்னு.
ம். ஓ.
அப்படி வந்தவர் வந்து சில நேரம் ஒரு மாசம் முழுக்கலாம். அந்த அப்படி இருக்கைக்குள்ள அவர் என்னால இயலாத கட்டத்துல தற்கொலை செய்கிறது வந்து அதை எந்த ரகத்துக்கு எடுக்கலாம் நீங்கள் நினைக்கிறீங்க?
ம். அத உண்மையிலேயே அவன் அதீத மன உளைச்சல், அதுல வந்து நாலு பேர் சேர்ந்திருந்து கதைச்சு அவன் அந்த மன உளைச்சலை போக்கணும். ஒரு உயிர்ன்றது கடவுள் படைச்சது. நான் அந்த உயிரை அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு எடுக்கிறக்கார் உரிமை தந்தது.
உரிமை கொடுக்கல ஒருத்தருக்கும். இப்ப நோயாளி வந்து வீட்டுல அவரை கை கடவுளால கைவிடப்பட்ட மாதிரி டாக்டர் மாதிரி விட்டுட்டோம்னு சொன்னால் நாங்கள் அவரை சுத்தி அவருக்கு ஒரு ஆறுதல், ஒன்னு உன்னால முடியும், கடவுள் எனக்கு ஆஸ்பத்திரியிலான் கைவிட்டுட்டோம், நாங்கள் உனக்கு ஊக்கம் அளிக்கிறோம்ன்ற மாதிரி அவரை எந்த நேரமும் கண்காணிச்சு கொண்டிருக்கணும். கடவுள் எப்போ கூப்பிடுறாரோ அப்போ கூப்பிடட்டும். இன்றைக்கும் சாகலாமா இருந்தாலும் எப்பவும் என்னவும் நடக்கலாம். இல்லை நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இல்லாம கூட போகலாம். அப்படி இருக்கைக்குள்ள வந்து கடவுள் கூப்பிடக்க யாரா இருந்தாலும் போறதுக்கு ரெடியா தான் இருக்கணும்.
கண்டிப்பா அந்த ஒரு விடயத்தை ஏற்றுக்கொள்ளணும். ஆனா தற்கொலை செய்யற, இப்ப நான் தற்கொலை செய்துட்டேன்னு வையுங்கவன், இப்ப நான் தற்கொலை செய்துட்டேன், மற்றாக்களும் என்னை சுத்தி இருக்கிறாக்களும் யோசிக்கலாம், வச்சு ஒன்றும் செய்யல, தற்கொலை செய்யட்டும் என்று விடலாமண்டா. நான் செய்த தற்கொலை அந்த மரபணு தாக்கம் என்ற ஒரு விடயம் இருக்குதானே, அந்த மரபணு தாக்கத்தால வருங்கால சந்ததியினருக்கு அது ஒரு தூண்டுதலா அமையுமா தற்கொலை செய்யறதுக்கு.
ஓ
இப்ப நான் தற்கொலை செய்தேன், இப்ப நான் செய்கிற ஒரு சின்ன விஷயம் அதால இந்த உயிர் போகுது, அதால பாதிக்கப்பட போறது யார்?
வருங்கால சந்ததி கூடுதலா அப்படித்தான்.
வருங்காலம்.
ஏன்னு சொன்னால் த தகப்பன்மார் எதுவும் தப்பு செய்தால் உடனே அந்த பிள்ளைகளை சனம் விடாது.
விடாது.
அப்பனை போல வந்துட்டுது பிள்ளை, அப்படி அப்படி ஒரு வழிக்குள்ள கொண்டு வந்துடுங்கள். அதே மாதிரி தான் இந்த தற்கொலையும் வந்து ஆஹ் தாய் தூக்கு போட்டு தானே செத்தவா, பிள்ளையும் அப்படித்தான் போகும் அப்படித்தான் போகும்னு அந்த பிள்ளை சின்னதுல இருந்து அதை கேட்டு கேட்டு வளர்ந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மன உளைச்சலே அந்த பிள்ளை அந்த முடிவு எடுக்கிற ஒரு கட்டம் வருது.
என்னோட ஆய்வு நடத்தின இடத்துல தற்கொலை செய்யறதுக்கு தொண்ணூறு விதமான காரணம் வந்து மன அழுத்தம் தான். இந்த மன அழுத்தம் வந்து ஒன்று தனக்கு யாருமே இல்லையேன்ற ஒரு உணர்வால் ஏற்படுது. அதை விட சமுதாயத்தால இந்த மன அழுத்தம் அதிக அளவுல ஏற்படுது, சமுதாயத்துல நடக்கிற விடயங்களால.
அதை நாங்கள் என்னன்னு சொல்லலாம்டா, இப்ப மக்களோட மக்கள் கதைக்கிறதே குறைச்சிட்டோம்.
உம் தொலைபேசி என்ற ஒரு விஷயம் வந்தோன்னு
கூடுதலான உம் தொலைபேசி கொண்டு வந்துச்சுது. மற்றது கூடுதலானாக்கள் எப்போ ஒரு சொட்டு நேரம் கிடைக்கும், நான் வீடியோ பார்க்கலாம், அது செய்யலாம், இது செய்யலாம், ஃபேஸ்புக் பார்க்கலாம் என்று சொல்லி அந்த ஃபோனோடைய இப்போ ரோட்டால சில நேரம் போனா இப்போ நாங்கள் ஓ நாங்கள் நடந்து சின்ன பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போனா அதை இதை காட்டிக்கிட்டி அப்படித்தான் கூட்டிக் கொண்டு போறதுக்கு அதை இதை சொல்லி சொல்லி இது ரோட்டு இப்படி நடக்கணும் கொள்ளணும் அப்படித்தான் நான் சொல்லி கொண்டு போறோம் நாங்கள்.
இப்படித்தான் போவீனா. உம் உம் ஆமா.
அப்படித்தான் முந்தி காலம் இருந்தது. ஆனா இப்ப என்ன செய்யணும், தாய்மார் பிள்ளைகளை முன்னுக்கு இப்படி நிப்பாட்டி போட்டு போனோடான்னு போயிடும்.
பிள்ளைக்கு ஒரு போன், தனக்கு ஒரு போன் உண்டு.
தனக்கு ஒரு போனுண்ட மாதிரி. அப்ப அந்த புள்ள வந்து ஒரு தாயோட கதைக்கிறதுக்கு வீட்டுல சில நேரம் சாப்பாடு தீதி தான் முடியணுமோ இல்லாட்டி அதையும் கொடுத்துட்டு போனை போட்டு முடியணுமோ அதை பற்றி எங்களுக்கு தெரியல, போய் பார்க்கல. அப்படி அந்த மக்கள் எல்லாரும் போன், லேப்டாப், மற்றது வேற வேற சிந்தனைகள், ஒருத்தரை ஒருத்தரோட கதைக்கிறதே குறைவு. எப்பயாவது கதைக்கலாம்டா பொதுவாக எங்கேயாவது ஹாஸ்பிட்டல்ல சந்திக்க, இது மாதிரி கிளினிக்கு போய்க்க ஒரு கூட்டம் வேண்டா மட்டும்தான் கதைக்கணும்.
உம்
ஆனா அதாலேயே மன உளைச்சல் கூட. மற்ற அகல் இப்போ என்னோட வந்து கதைக்குதுன்னு அந்த ஆள் தன்னை கஷ்ட துன்பங்களையும் சொல்லும், நல்லதையும் சொல்லும். அப்ப நான் என்னது எடுத்துக்கணும், இந்த ஆளை விட நான் கொஞ்சம் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி அந்த மனதை திடப்படுத்தி கொள்ளலாம்.
அண்டு அதான். ஏன் இப்ப பாருங்க, அந்த ரிசர்ச் என்ன சொல்லுது, நாப்பத்தஞ்சு வருஷத்துல அறுபது வீதமானாக்கள் கூடி இருக்கண்டா போன் வந்து எத்தனை காலம் இப்ப கிட்டடியில தானே
இப்ப கிட்ட கிட்டடிதான் அதிகமானது. கொரோனாக்கு பிறகுதான் அதிகமான போன் பாவினை. ஒரு ஆள் வந்து ரெண்டு மூணு போனும் வச்சிருக்குது. அந்த மாதிரியான ஒரு அளவுக்கு அதிகமான பாவனை வந்து இந்த கொரோனாக்கு பிறகு வந்த காலம்.
பாவனா.
இந்த கட்டத்துல தற்கொலையும் அதிகமா கூட வேண்டி வந்தது. அதுல மன உளைச்சல் மெயின் காரணமா சொல்றோம்.
முதலாவது நோயை சொன்னாங்களே, நோய்.
நோய், ரெண்டாவது மன அழுத்தம். ரிசர்ச்ல சொல்றபடியே தொண்ணூறு வீத மன அழுத்தம் ஒன்று நோயால் ஏற்படலாம். மிகப்பெரிய காரணம் இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் கதைக்கிறீர்கள், அதுதான் மிகப்பெரிய ஒரு காரணம். இதை விட உண்மையிலேயே மனதை உருக்கிய ஒரு விடயம், இந்தியாவில் அண்மை காலம் ஒரு கடந்த ஒரு காலத்துல நான் வாசிச்ச ஒரு செய்தி, இந்த போதை பழக்கம், குடிபோதை, ஒரு மாணவன் ஒருத்தன் லெட்டர் எழுதி வச்சுட்டு இருந்திருக்கிறாராம்.
ம்.
நான் வந்து ஆவியா வந்து இந்த மது போதையை ஒழிப்பேன். என்னென்று சொன்னா என் அப்பா அவ்வளவு தூரம் உங்களை கொடுமைப்படுத்திட்டார் இந்த மது போதைக்காலாகி, அதால எனக்கு உயிர் வாழ விருப்பம் இல்லாம நான் இறக்குறேன், இதை எப்படியாச்சும் தடுங்கோ, இல்லாட்டி நான் ஆவியா வருவேன்னா அந்த பிள்ளைன்ற சிந்தனைய பாருங்க எப்படி போயிருக்குதுண்டு.
அந்த பிள்ளை யோசிச்சிருக்குது, என்னால இருந்து இதை நான் தடுக்கல, அது ஆவியா வந்து தடுப்பேன். ஆனா அது அந்த பிள்ளை ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டுது. ஆனா உண்மையிலேயே மது போதை என்று கடவுளே அது சொல்லி வேலை இல்லை.
உம் உண்மையா
நான் ஒரு சின்ன புள்ளிகள்ல இருந்து சின்னனுகள்ல இருந்து பெருசு பெருசு வரைக்கும் ஃபுல்லா எங்க பார்த்தாலும் கூடுதலா அந்த கிராம கோட்டில் ஒரு அஞ்சு மணிக்கு பிறகு போய் நின்று பாருங்க, என்ன மாதிரி போவினம் வருவினம்னு தெரியும். அது எல்லாரும் வாங்கி கொண்டு போவினம். இது ஒரு அப்பாவை நான் பார்த்து கொண்டு நிக்க சின்ன புள்ளி கொண்டு ஒரு அப்பா ஏத்தி கொண்டு அந்த மோட்டர் சைக்கிள்ல விட்டுட்டு தான் போய் வாங்கி கொண்டு வரார். அந்த பிள்ளையும் நாளைக்கு போக போகுது அங்கதான்.
ஆமா, நாங்க நேர பஸ் ஸ்டாண்டுக்கு நேர இதை சந்திக்கிறபடி எங்களால நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி.
சந்திச்சேன். இது நான் நேரா சந்திச்சேன். நான் என்ன நான் பருத்துறைக்கு போறோம் நிக்கிறேன். அப்ப டியூஷனாலேயோ இல்லாட்டி சும்மா தான் கூட்டி கொண்டு வந்தாரோ தெரியல. ஒரு பேக்கோட அந்த பிள்ளை வருது. அந்த புள்ளி அதுல நிப்பாட்டி போட்டு இவர் அங்கால போய் முதல் தான் வாங்கி கொண்டு இப்ப அந்த பிள்ளைக்கு சாப்பாடு கடைக்கு பக்கத்துல சாப்பாடு கடையும் இருக்குல்ல, கூட்டி கொண்டு போய் சாப்பாடு கடைக்குள்ள பிள்ளைக்கு வாங்கி கொண்டு போய்க்க புள்ள கட்டாயம் அதை பார்த்து கட்டாயம் வருங்காலத்துல அதுவும் ஒரு ஆம்பளை புள்ள இதையே தான் பழக போகுது.
உம்
அப்படியே சந்தடி சந்தடியா இந்த போதை பழக்கம் ஒரு கட்டத்துல அவைக்கு வருத்தத்தையும் உண்டாக்குது.
வருத்தது உண்மையிலேயே அது அந்த உரு குலைஞ்சு அப்படி என்னன்னு சொல்றது, மனுஷ உருவம் மாறி ஒரு உரு குலைஞ்சு போது ஒரு பதினேழு பதினெட்டு வயதுலயே அந்த பிள்ளையண்டைக்கு அதை எப்படி சொல்றது அந்த கதைய
எங்களுக்கு பார்க்க சின்ன பிள்ளை, அந்த வயசளவுல பார்க்க சின்ன பிள்ளைகள் நாங்கள் பார்த்தா எங்களை எங்களை அதுகள் ஒரு அக்கா ஆண்டி அப்படின்னு சொல்ற ஒரு வயதான பிள்ளைகள் என்ன குட்ட போங்களை பயம் மாதிரி இருக்கும்.
குழந்தைகள் மாதிரி இல்லை. உம் உண்மையிலே இதாலதான்.
தலைகள் எல்லாம் வளர்த்து போட்டு ஜீன்ஸுகளையும் ஒரு மாதிரி போட்டு கொண்டு அந்த பார்க்க ஒரு பயங்கரமான தோற்றம் மாதிரி தான் இருக்கும். அப்படியான ஒரு நிலைமைக்கு வாரதுக்கு இந்த மது போதை அளவுக்கு அதிகமான பாவனை, அந்த மது போதையை அளவுக்கு அதிகமா பாவிச்சு கொண்டு போகைக்குள்ள மக்கள் எல்லாரும் கழிச்சு விட்டுடுவினம்.
உம்
பொதுமக்கள் எல்லாரும் கூடுதலா ஒரு சமூகத்துக்கு ஏற்க மாட்டேன் அவியலை. ஏற்காம விடையக்குள்ளாவே அந்த மன தாக்கத்துக்குள்ள உள்ளட்டு தற்கொலை என்ற ஒரு விஷயத்துக்கு போயிடும்.
தற்கொலை
இந்த தற்கொலையை வந்து நாங்கள் இலகுவாவே தடுக்கலாம். இந்த மது போதையால வர தற்கொலையை இலகுவா தடுக்கலாம்.
தடுக்கலாம். அது அதுக்குன்ற ஒவ்வொரு இடங்கள் இருக்குது. அந்த இடங்களுக்கு போய் ஒரு குறிப்பிட்ட கால பயிற்சி எடுக்க அதை தடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
உம் தடுக்கலாம். இவர் இதால பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி இப்ப மது போதையால ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று வீட்டில் இருக்கிறார்களுக்கு தான் தெரியும்.
உம் கண்டிப்பா அது உண்மை.
இப்போ கூடுதலா இப்ப என்ன, நான் ஒரு உதா- ஒரு ஆள் பாதிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்னா நான் வெளியில போய் மது பாவனை பாவிச்சுட்டு வாரணுன்னு வச்சா ஒரு ஆள் வந்து சொல்லிக்க அந்த தாய் ஏற்கணும் கதையை.
ம்.
இந்த இந்த பிள்ளை இப்படி புளியண்டேக்குள்ள அந்த தாய் என்ன யோசிக்கணும், பிள்ளைய உடனே மேலோங்கி கதைச்சு போட்டு இந்த புள்ள நல்லம் நீ அவ்வளோ செய்யறான்னு அவைக்கு பேசி கிளச்சி விட்டா அந்த பிள்ளைக்கு சப்போர்ட்டா போயிடும்.
சப்போர்ட்டா போடும் அது.
அந்த பிள்ளை அந்த பிள்ளை பிள்ளை செய்தான்னு தாய் நம்ப வேண்டாம். அவ சொன்னதை வச்சு கண்காணிச்சு அந்த பிள்ளை அந்த பிள்ளை கொஞ்சம் பிழைச்சி கொண்டுதான் போகுதுண்டு தாய் தாயோ இல்லாட்டி தாய் இல்லாத பிள்ளைகளுக்கு வீட்டுல தமக்கு இருப்பினும் பெரியாக்கள் இருப்பினும் அவ கண்டுபிடிச்சால் அந்த அந்த இடத்துக்கு ஹாஸ்பிட்டல் எனக்கு போயிடும்.
அது ஒவ்வொரு இடங்கள் பாதுகாப்பு நிலையங்கள் ஒவ்வொரு இடங்கள், அது ஒரு வகையான வைத்தியசாலை தான்.
அதுவும் ஒரு வைத்தியசாலை தான். அங்க கொண்டு போய் பயிற்சி எடுத்துக்கொண்டு வரையக்குள்ள அந்த பிள்ளை வருங்காலத்துல ஒரு நல்ல பிள்ளையா, ஏண்டா பிள்ளை பதினாறு வயசுலாம் பிழைக்குது ரெண்டைக்குள்ள தன்னை காலத்துக்கு அந்த பிள்ளை சரியான ஒரு நிலைமைக்கு வந்துடும்.
ம்.
இப்ப தற்கொலைய அந்த அந்த பிள்ளையே தற்கொலை செய்யாது, அப்ப தடுக்கிற மாதிரி போயிடும்.
செய்யாது. இந்த ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கிற இப்ப பெரிய ஒரு விஷயம் என்னண்டா, இப்ப எ- நானும் இப்ப இந்த புள்ளைய நல்ல புள்ளைய பாக்குறேன்டா, சமுதாயத்துல இருந்து ஒருத்தன் வந்து இப்ப உங்கண்ட டித்திக்க சொல்றேன், டித்திக்கு வந்து பக்கத்துல இருக்கிற ப- புள்ளைக்கு அடிச்சு போட்டுதண்டா, எந்த புள்ள தங்கம் பண்ணிட்டு அவாவை நாங்கள் எதிரியா பார்க்க தொடங்கினோம்டா.
எதிரியா பார்க்க தொடங்கினா பிள்ளைக்கு சப்போர்ட்டா போயிடும்.
ம்.
என் அம்மா எனக்கு நான் கொலையே செய்துட்டு வந்தாலும் ஏற்பா என்ற ஒரு தைரியம் அந்த பிள்ளைக்கு வந்துடும்.
ம். கண்டிப்பா.
அதை உண்மையிலேயே வீட்டுல இருக்கிற பெரியாக்கள் செய்யாதீங்க, கூடுதலா செய்யாதீங்கோ.
ம், கண்டிப்பா அதை செய்யக்கூடாது.
அதுக்காண்டி மற்றாங்க இந்த கதையை கேட்டு வந்து பிள்ளைக்கு மடியாதீங்க. பிள்ளைய நாங்கள் கண்காணிச்சு இந்த பிள்ளை இந்த வழிக்கு போகுதோ இல்லையான்னு சொன்னா சந்தோஷம் தானே.
கண்காணிப்பு தானே. ஓ, அது அது சரி.
அவன் சொன்னது புள்ளையா இருந்தா இந்த பிள்ளை அப்படி இல்லைன்னு நான் சந்தோஷப்பட்டு கொண்டு இருக்கலாம்.
சந்தோஷம்.
அப்படி ஒரு பிள்ளைக்கு தண்டைக்குள்ள பெற்றாராகிய நாங்கள்லாம் அதுக்குள்ள முழு பொறுப்பையும் நாங்கள் ஏற்று அந்த பிள்ளை அந்த தீய வழிக்கையும் போகாம தற்கொலையிலிருந்தும் தடுத்து காப்பாற்ற வேண்டியது வீட்டில் இருக்கிற பெரியாக்கண்ட கடமை.
இதை வந்து நாங்கள் இலகுவா மது போதையில பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் தற்கொலை செய்கிறத இலகுவா தடுக்கலாம். அதே நேரம் மன அழுத்தத்துல பாதிக்கப்பட்டார்கள் தற்கொலை செய்யற செய்யற தடுக்கிற தடுக்கிற கூடிய ஒரு வழி வந்து கூட்டு முயற்சி தான்.
குடும்பத்தில இருக்கிற சகலற்ற முயற்சியாலே மட்டும்தான் மன உளைச்சலான ஆக்களை தடுக்கலும், தற்கொலை செய்யாம தடுக்கலும்.
உம்.
ஆஹ் அவ சில நேரம் அந்த குடும்பத்தில இப்ப ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கேக்குள்ள வந்து அது கஷ்டமா இருக்கலாம் அவரோடைய மினக்கிறதுக்கு. அப்படியான பட்சத்துல வைத்தியரோட அணுகணும். நாங்கள் வைத்தியசாலையில கொண்ட விட்டா அதுக்குரிய அந்த பகுதி இருக்குது.
அனுபவம் கண்டிப்பா. உம்.
அங்க கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் செய்து அவைகளோட வடிவா கதைச்சு ஹாஸ்பிட்டல்லையே வச்சிருந்து அப்படியெல்லாம் செய்யறதுக்குரிய வசதிகள் வந்து அரசாங்கமே வச்சிருக்குது. அப்ப நாங்கள் அந்த அவரை முதல் கண்டறியணும்.
கண்டறியும்.
கண்டறியறதுல இருந்து தான் நாங்கள் தற்கொலையை தடுக்கலாம்.
இது எப்படி கண்டறியலாம் என்று சொன்னா, இப்ப எனக்கு வந்து ஏதோ ஒரு அடுத்த நாளை நினைச்சு நான் ஒரு பயத்துல ஒரு கதை கதைக்கிறேன்னு என்று சொன்னா, எனக்குள்ள சின்ன பயம் வந்து நீங்க தவற விட்டுட்டு போயிடக்கூடாது. இந்த பயம் நாளைக்கு ஒரு பெரிய ஒரு ஆபத்தை வழிவகுக்கும்னா அந்த பயத்துக்கு உங்களால ஒண்ணும் செய்ய முடியாட்டிலும் ஒரு சின்ன ஒரு ஆறுதல், ஆஹ் இதை எப்படி செய்யலாம், ஆஹ் எல்லாம் கால வளர வளர சரியாயிடும், அது இப்படித்தான் நடக்கும்னு ஒரு சின்ன ஆறுதல் சொல்லி முடிஞ்ச வரைக்கும் அவையில சிரிக்க வச்சு கதைச்சு சந்தோஷப்படுத்தி அப்படி செய்யக்க அது ஒரு வகை விதத்துல நல்ல ஒரு இதாமையும் என்ன.
ம். ஏனென்றா நேற்று எங்களுக்கு அந்த ஒரு விஷயம் நடந்தது என்ன, அது ஒரு என்ன ஒரு அதை நாங்கள் ஒரு பெரிய ஒரு விஷயமா எடுக்கல.
உம் எடுக்கல.
ஒருத்தர் வந்து எங்களையே பார்த்து முறைச்சு முறைச்சு ஏதோ கொலை செய்கிற என்ற ஒரு கணக்கிலேயே பார்த்து கொண்டு எங்கள் மூன்று பேர், நாங்கள் நாங்கள் ரெண்டு பேர் இன்னும் ஒரு பிள்ளை நாங்களோட இருந்தது.
நான் நாலு பேர். ஆ.
அப்படியே இருக்கக்குள்ள இவா இவ இவாவை தான் மெயினாக வந்த என்ன யூடியூப் செய்யறது ஒன்று முன்ன கேட்டு போட்டு கேட்டு போட்டு தான் நான் எங்களோட சொந்தங்களையும் கேட்டேன்.
ம்.
கேட்டு போட்டு ஆள் விலத்தவே இல்லை. அப்ப இவா பயப்படுறா, என்னென்ன செய்யணுமோ தெரியாது. நாங்கள் ஏன் பயப்படுவோம்? நாங்கள் வந்து ஒரு சர்ச்சுக்கு நிற்கிறோம், மற்றது ஒரு திறந்த வழி இறங்க மாதிரி நான் எல்லா எல்லா மக்களும் மரீனம் கொள்ளினம் நாங்களேன் பயப்படுவான்?
ஓ.
எதுக்குமே துணிஞ்சு இருக்கணும். இப்ப பயப்படுற ஆக்கள்லாம் கூடுதலா அந்த இதுக்குள்ள போயிடும். மன அழுத்தத்துக்குள்ள போறதுக்கு காரணம் பயம்.
ம்.
எது செய்து போடுவீனமோ அதை செய்து, அதுக்காண்டி பயப்படாமலும் இருக்கக்கூடாது.
இருக்க
ஒரு பயம் மனதுக்கு இருந்தாலும் வழிகாட்டக்கூடாது. வழிகாட்டினா அவைக்கு ஒரு சான்ஸா போயிடும்.
அந்த ம், அந்த அண்ணா வந்து இந்த ஜன்னல் கரையில இந்த என்ன சொல்லுங்க சும்மா கலாய்க்க பாக்குற வேற மாதிரி இல்ல, இந்த வெட்டுறன் கொள்றேன்னு அப்படி நேரம் என்னதான் பார்த்து கொண்டிருந்த மாதிரி இருந்து தாவணியக்கா மூளை என்ன செய்து எதுவுமே நாங்கள் இப்ப ரித்திகோட நான் வழியில அவனுக்கு ஒரு அலுவலன்னா வெளியில தனியா கூட்டி கொண்டு போறோம், என்ன மூளையா செய்து விட்டான்னு சொன்னா அவருக்கு தெரியக்கூடிய மாதிரி வீடியோ எடுத்து விட்டா அப்படியே போயிட்டு.
சரி. ம். நான் அது வேணுமென்று தான். என்ன முன்னுக்கே வந்து அந்த சர்ச்சுக்கே இருந்த ஒரு ஆள் வந்து எங்களை கேட்டுட்டு நீங்கள் யூடியூப் செய்கிற நீங்களோ நாங்களை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கோம் இன்னும் மாதிரி அது வந்து கதைக்கிறது தனியாக்கள்.
ம். ம். ஆ.
அப்படி வந்து கதை கேட்குள்ள கதைச்சு போட்டு அங்கே சொந்தங்களை பற்றியும் விசாரிக்கக்குள்ள பக்கத்துலேயே தான் நின்றவன்.
ம்.
நின்றுட்டு தான் இந்த வேலை பார்க்கவளுக்கிட நான் பார்த்து நாங்கள் யூடியூப் செய்கிறேன்னு சொல்லி வெளிப்படுத்தி போட்டோம்.
ம்.
அப்போ நாங்கள் வீடியோ எடுத்தா வந்து சர்ச் வட்டாரம் ஒன்றும் சொல்ல போறது இல்லை, ஏன்னா அவைக்குள்ளே தெரிஞ்சிட்டுது.
சொல்லாது.
அப்போ நான் நார்மலாக போன எடுத்தா வேணுமெண்டு அவரையே சூம் பண்ணி வீடியோ எடுக்க அது அதோடய அந்த கேட்டுக்கால போனது நான் கண்டுதான். அப்படியே ஆள் போட்டது.
ஆ.
நாங்கள் அந்த கல்யாணம் விட முடியும் மட்டும் அதுக்கப்புறம் காணவே இல்லை நாங்கள்.
எனக்கு இந்த நேர் பார்வைன்றபடியே சைட்டுகளை கொஞ்சம் பாக்குறது அஹ், குறைவு. அப்ப பக்கத்துல ஒரு பெரியாக்களை கூட்டி கொண்டு போனது எனக்கு அது ஒரு நன்மையா போட்டது.
மற்றது என்ன இப்படி பலதும் பத்தும் நிறைய வரும்.
ம்.
நாங்கள் வந்து மனதை கைவிடக்கூடாது.
ம்.
மனதை கைவிட்டால் கட்டாயம் நாங்கள் ஏதாவது ஒரு தப்பான முடிவெடுக்க வைக்கும்.
கண்டிப்பா நான் ஆரம்பத்துல கூட இந்த காணொளி எங்க காணொளியில ஒரு விஷயம் பகிர்ந்திருப்பேன். அப்படி எனக்கு ஒரு விடயம் நடந்தோனும் நான் என்ன செஞ்சேன், உடனே என் குடும்பத்தை குடும்பத்தோட கதைச்சு குடும்பத்தோட சேர்ந்து ஒரு முடிவெடுத்தினேன். இந்த போன் லொக் இருக்குது எனக்கு தெரியாது, சில நேரம் நான் மறந்துடுவேன், அக்காக்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ம்.
அப்படி எல்லாத்தையுமே வந்து நாங்க கூடிய வரை குடும்பத்தோட பகிர்ந்து கொண்டோம். அவைகளை விட பெரிய ஒரு நம்பிக்கையானாக்கள் எங்களுக்கு இல்லைன்னு.
குடும்பம் அதான் என்ன பிரச்சனை என்றாலும் குடும்பத்தோடையே முடிச்சு கொண்டால் தற்கொலைக்கும் நாங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை, மன அழுத்தத்துக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை.
உம்.
எல்லாத்தையும் மனதை திறந்து சகலோரோடையும் கதைக்க பழகணும். முதல் அளவெல்லாம் போனுக்கே இருக்காம போனுன்றதையும் விட ஒரு மூளைக்கு ஒரு புள்ள இருக்குதுன்னு சொன்னா கட்டாயம் பெற்றார் கவனிச்சு வா, ஏன் என்ன பிரச்சனை எல்லாரோடையும் இருந்து கதை கொள்ளன்னு சொல்லி கவனிக்கணும் வீட்டில் இருக்கிற எல்லாரும்.
கதை
அப்படி நாங்கள் எங்களோட மனதுக்கு இருக்கிறத கதைக்கவளுக்கிடவே நாங்கள் இந்த ஒரு முய முயற்சியும் எடுக்க மாட்டோம். இந்த தற்கொலை என்ற ஒன்றுக்குள்ள நாங்கள் போறதுக்குரிய வாய்ப்பு குறைவா இருக்கும்.
எடுக்க மாட்டேன்.
அதால நான் என்ன சொல்றேன்டா, இந்த தற்கொலையை நாங்கள் குறைக்கணும்டா எல்லாரும் மனம் திறந்து கதையுங்க.
கதை கதையுங்கோ, வாய் விட்டு பேசுங்கள் நோய் விட்டு போகும் என்று சொல்லி நம் நாலு அறை இருக்கு இதயத்துல, பூட்டி வைக்காதீங்க.
உம்
லைட்டா திறந்து விட்டா எல்லா துன்பமும் பறந்தோடிடும். நாளைக்கு சிறகடிச்சு பறக்கலாம்.
அது ஆஹ் அதுக்காண்டி எங்கட ரகசியங்களை இதுக்குள்ள என்ன கிடக்கு அப்படின்னு ரகசியம் ரகசியங்களை கதைக்காம மனம் மனம் விட்டு பேசணும்.
என்ன ஒரு அறையை பூட்டி வைப்போமா? அப்ப
அது அதுலயே உண்மையிலேயே நோயே இருக்காது, தற்கொலை செய்யறதுக்குரிய வழியும் வராது.
இப்ப நான் வாசி எனக்கு வந்து அனுபவம் இல்லை தானே, நான் வாசிச்சதை வச்சு நான் ஒரு விடயத்தை கண்டுபிடிச்சு நான் என்ன சொல்லுங்க. இப்ப வந்து இந்த சின்ன பிள்ளைகளுக்கு நாங்களும் சின்ன பிள்ளை இருக்கேக்க எங்கண்ட அம்மா ஒரு விடயம் கேட்டா அது வேண்டி தர ஒரு வருஷத்துக்கிட்டே ஆகும்.
உம்
இது கஷ்டமா, இதுக்கு பதிலா நீ வந்து இப்ப நான் ஒரு நெட் பஞ்சாபி, அப்புறம் நான் ஒரு நெட் பஞ்சாபி கட்டினேன்னா அதுண்ட விலை ஐயாயிரமா, இந்த நெட் பஞ்சாபி உனக்கு சரி என்னட்ட காசு இல்லைன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் பஞ்சாபி அப்ப எடுத்து தருவா. ஆனா இதுவே வந்து சில பெற்றார் என்ன செய்யணும்னு சொன்னா பிள்ளைய நோக விடக்கூடாது, இல்லையென்று சொல்லக்கூடாது. பிள்ளைக்கு என்ன வேணுமோ சகல வசதிகளையும் மெத்தனையில இருத்தி வச்சு செய்து கொடுக்கணும்னு சொல்ல, நாளைக்கு புள்ள எனக்கு இது கிடைக்கல, என்னால இது முடியலை என்ற முடிவெடுக்க தெரியாம ஒரு இந்த கூடாத ஒரு விடயத்தை செய்ய போகுது.
அது ஓ அது உண்மையிலேயே அது ஒரு பெரிய விஷயம். என்னன்னு சொன்னா எந்த தாய் தகப்பனும் எந்த பிள்ளை அப்படி இருக்கணும், ராணி போல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது பிள்ளை இல்லை.
ஆசைப்படுறது.
ஏனெண்டா நானும் ஒரு தாய் என்ற முறையில சொல்றேன், நானே சில நேரம் செய்யறேன் தானே.
உம் கண்டிப்பா
ஆனா அவைகள் கேட்கிறத மட்டும் வாங்கி கொடுக்குறோம் இல்லை, எனக்கு பிடிச்சா வாங்கி கொடுக்குறது அப்படி அந்த மாதிரி தான். ஆனா அவைகளோட விரும்பி கேட்கினமண்டேக்குள்ள நாங்கள் கொஞ்சம் அவைகளை என்ன சமாதானப்படுத்தி அந்த உடனுமே வாங்கி கொடுத்து பழக்கினோம்னு சொன்னா இல்லாத காலகட்டத்துல அந்த பிள்ளைகளை தாங்க மாட்டேனோம்.
தாங்க மாட்டதுகள் கண்டிப்பா
இப்ப பணம் வந்து இன்றைக்கு வரும் நாளைக்கு போகும். உங்கள்கிட்ட எந்த நேரமும் கையில் அவைகள் கேட்கிற நேரம் எல்லாம் காசு இருக்குமாண்டு இல்ல. அப்ப இன்றைக்கு இதை கேட்கணும்டா ஒரு சின்ன பொருளா இருந்தா வாங்கி கொடுக்கலாம்.
வாங்கி கொடுக்கலாம்.
ஏனென்றால் அது எப்படியோ வாங்கி கொடுக்கலாம். இதே ஒரு பெரிய விஷயத்தை கேட்க கட்டாயம் நாங்கள் யோசிக்கணும். யோசிச்சுதான் அந்த வேலையை செய்வோம்.
உம் கண்டிப்பா பிள்ளைகளுக்கு வந்து கஷ்டத்தை காட்டி வளர்க்கணும். கஷ்டத்தை காட்டி வளர்க்க எதிர்காலத்துல வரக்கூடிய இந்த வாழ்க்கைன்றது சின்ன விஷயம் இல்ல. நான் இந்த இருபத்தஞ்சு வருட காலத்திலேயே எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்துட்டு இன்னும் இன்னும் எவ்வளவு கஷ்டங்கள் தாண்ட கிடக்குது என்ன.
தாண்டலாம். அப்ப நாங்கள் என்னன்னு சொன்னா பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை காட்டி எந்த கட்டத்திலையுமே வளர்க்கணும். ஏனென்று சொன்னால் அவைகள் எந்த கட்டத்திலையும் எல்லாத்தையும் தாங்கி வாழக்கூடிய ஒரு பக்குவத்தை அடையணும்.
உம்
அதாவது சின்ன சின்ன பிள்ளையில இருந்தே வளர்த்து கொண்டு வந்தா தான் அவைகள் வருங்காலத்துல பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்கலாம்.
சந்திக்கலாம், ஒத்தனை பிரச்சனை இருக்கு.
சந்திக்க மனம் தைரியமா எதிர்கொள்ளலாம். என்ன
உம் கண்டிப்பா அந்த ஒரு விடயத்தை பெற்றார் யோசிக்கணும். இன்றைக்கு நான் நீங்கள் இருக்கீங்க கொடுப்பீங்க, நாளைக்கு யார் இருக்கீங்க, நம்ம அவையில் தங்கன சொந்த காலில் நிக்க கஷ்டத்தை காட்டி வளர்க்கணும்.
உம்
அதை விட இன்னும் ஒரு பிரச்சனை வருது.
எதையும் தாங்கிக் கொள்ளாத விஷயம். என்ன சொல்லுங்க, இப்போ ஒரு பிரச்சனை நடக்குதுண்டா அதுக்கு ஒரு முடிவு இருக்குன்னு தானே.
ம்.
அந்த முடிவை நோக்கி போகாம திடீரென்று அவசர முடிவு, தப்பான முடிவு எடுக்கணும்.
தப்பான முடிவு தான் பிரச்சனையா இருக்கும். எதுக்குமே ஒரு முடிவு இருக்கும், ஒரு தீர்வு இருக்கும்.
முடிவு இருக்கு.
கட்டாயமா என்ன ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதுக்குரிய தீர்வை முதலா அலசி ஆராய்ஞ்சு போராடணும்.
உம்
வாழ்க்கைன்றது ஒரு போராட்டம் தானே. நான் போராடி ஜெயிக்கலாம். அதுக்காண்டி டக்குன்னு எடுத்தனன் கவுத்தனன் தற்கொலை செய்து விட்டால் அந்த கணக்கை முடிக்காம அவர் தற்கொலை செய்துட்டார்.
உம் அவைக்கு தான் அந்த இழைச்சல்.
அப்ப நீ பிள்ளைகளுக்கு தானே அதெல்லாம் அலைச்சல். ஏதோ ஒரு விதத்துல அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம தான் போறார்.
உம் உண்மையிலே
போகைக்குள்ள அது பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். தன் சந்தடியா அந்த விஷயம் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
இப்ப ஆரம்பத்துல இருந்த ஒரு கதை ஒன்று வருது, வாழ்க்கைன்றது ஒரு வட்டம் உண்டு. அப்ப எங்கன்ற ஒரு சில பேர்ட்ட நினைப்பேன், வட்டம் வந்து முடிவிலி தானே, அப்ப வாழ்க்கை முடிவில்லை என்று சொல்லி. எந்த ஒரு பிரச்சனை வாழ்க்கை தான் முடிவில்லை, அடுத்த ஜென்மமும் வரலாம், இல்லாம போகலாம்.
அது உம்
ஆனா ஒரு பிரச்சனை ஒன்று வருதுன்னா அதுக்கு ஒரு முடிவு இருக்கு.
பிரச்சனையை முடி முடிக்கலாம். வாழ்க்கை முடி முடிவில்லை, சரி வட்டம் மட்டும் வைங்க. ஒரு பிரச்சனை ஒன்று வந்தா அதுக்கு முற்றுப்புள்ளி இருக்கு, வைக்கலாம்.
உம் கண்டிப்பா வைக்கலாம், அதை முயற்சி செய்யணும்.
உம்
அது முக்கியமா வந்து மனம் தளரக்கூடாது. இப்ப நாலு பேரோட கதைக்கலாம்னு சொன்னா, இப்ப என்ன போல பெண்கள், என்ன போல பிள்ளைகள் எல்லாம், எனக்கு ரெண்டு சின்ன பிள்ளைகள் எல்லாம் நாலு பேரோட பகிரத்தான சொன்னீங்கன்னு பண்ணிட்டு தனிப்பட்ட விஷயத்த எல்லாத்தையும் போய் பகிர்றது இல்ல, பகிர்ந்து விட்டுருங்க.
நாலு பேரோட பகிர சொன்னாடி போட்டு ஃபேஸ்புக்கில் போய் பயந்து விட்டீங்களா அது ஒரு விதமா போயிடும். நான் சொன்னது வந்து எங்கிட்ட சுற்றாடல், எங்கண்ட சுற்றாடல்ல இப்ப நான் இந்த வீட்டுல எங்கண்ட அம்மா வந்து கூடுதலா நிறைய பிள்ளைகளோட எல்லாம் ப பழகுவா, அதுகள் வந்து போகுங்கள்.
அது சுற்றாடல நடக்கிற விடயம். உம்
அந்த மாதிரி எங்களோட பக்கம் தண்ணி விட்டு நாங்கள் போவோம், கதைக்கிறோம் கொள்றோம்னு சொல்லிக்கல. அப்படி எங்களை சுற்றியுள்ள சூழலை தான் நான் சொல்றேன். அதை விட்டுட்டு நீங்கள் ஃபேஸ்புக்லையும் மற்றது உங்கள்ட போய் ஃப்ரெண்ட்ஸுகள் அங்கே நீங்க இங்கே நீங்க பாய்ஸ் கேர்ள்ஸ் கூட்டி கொண்டு வந்து வச்சு வீட்டுல கும்மாளம் பண்ணிக்கிறேன், அதை சொல்லல நான்.
அது பகிர்வு இல்ல, சந்தோஷமா நாலு பேரோட கதைக்கிறது உங்களோட தனிப்பட்ட விஷயம்.
ம்
உண்மையிலேயே நான் சொல்றேன், தனிப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு தெரியாத ஒரு ஒரு ஆண் வந்து தெரியாத ஒரு பெண்ணுட்டையோ, பெண் வந்து தெரியாத ஒரு ஆணுட்டையோ, இல்லாட்டி தெரியாத ஒரு நபர்கிட்டயோ அதை பகிர போனா அதுதான் உங்களோட பலவீனம்.
ம் அதான் மற்றது வந்து ஒரு விஷயம் என்ன பாதிச்சு கொண்டிருக்கின்றேக்கு அது நாலு பேருக்கு பயந்து கொள்ளலாம்.
அதை மட்டும் யோசிச்சு வச்சுக்கோங்க. பகிரலாம்,
என்ன சொன்னா, நான் இப்போ ஒருவேளை எனக்கு ஒரு ஆள் ஃபோன் பண்ணது, எனக்கு அந்த ஃபோன் கூடால பயமா இருக்குன்றேக்க நானும் மத்தி வச்சு கொண்டிருந்தா எனக்கு அது கேடு.
பகிர்ந்து கொள்ளலாம்.
அந்த நேரத்திலெல்லாம் நீங்கள் பயந்து கொள்ளலாம். நாலு பேரோட பயந்து கொள்ளைக்குள்ள வந்து அவைகள் ஒரு நல்ல கருத்தை சொல்லுவேன். அதில் ஒரு ஆளுண்டாலும் உங்களுக்கு நல்லது சொல்லும். நாலு பேர்ல மூன்று பேர் புள்ளியா இருந்தாலும் ஒரு ஆளுண்டாலும் சொல்லும் நல்ல நல்ல கருத்தை.
இதுவே அக்காவுக்கு சட்டை வேண்டி தந்துட்டா எனக்கு வேண்டி தெரியல, அஹ் அம்மா நேரத்துக்கு சமைச்சு தெரியல, அந்த இந்த விஷயத்துல நீங்கள் ஒரு பெண்ணா இருந்து ஆணுட்டையோ ஆணா இருந்து பெண்ணுட்டையோ போய் பகிர போனீங்களா, வா நான் சமைச்சு தரலாம், சாப்பாடு மட்டும் இல்ல உருவி கொண்டு போயிடுவாங்க. பிறகு உங்களால வாழ இயலாது.
அது கூடுதலா உங்களுக்கு வந்து கல்வியோடய அது பகிரப்படும். ஏன்னா கூடுதலா எங்களுக்கு எல்லாம் பாடசாலை படிப்பிலேயே இதுகள் எல்லாம் இப்போ சாதாரணமா எல்லா பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் வந்து என்ன மாதிரி எங்கண்ட ஸ்கூல்ல ஃபுல்லா சொல்லி தந்தவ எல்லா ஸ்கூல்லயும் அப்படித்தானே இருக்கும்.
சொல்லி தருவீனம் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி தந்துடுவீங்க. ம் கண்டிப்பா.
அப்ப கூடுதலா அது சொல்லி தெரியும். நம்ம எங்கண்ட குடும்ப விஷயத்தை வந்து நாங்கள் எங்களுக்கு ஒருத்தர் மேல ஒரு விருப்பம் வரலாம். வரையக்குள்ள வந்து எங்கண்ட தாய் தகப்பனையும் எங்கண்ட வீட்டு சூ எங்கண்ட சொந்தங்களையோ நாங்கள் தாக்கி கதைக்க அது அவைக்கு ஒரு பல பலமா வரும்.
பலமா இருக்கும்.
அது உங்கண்ட பலவீனமா போகும்.
கண்டிப்பா நாங்கள் எல்லாத்தையுமே பகிர்ந்து கொள்ள சொன்னோம் வந்துட்டு வந்து இவையெல்லாம் நான் சொன்ன வீணம்ண்டு தவறான முடிவெடுக்க கூடாது.
ம்.
சொல்றதுல நல்ல விடயங்கள் நாளை எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நாங்கள் சொன்னது வந்து போன நண்பர்களை கட்டியெழக்கூடாது. எங்கண்ட அப்பா லஞ்சில் வெளியில நான் வீடியோ எடிட் பண்ணி கொண்டிருந்த பேச போனோட கட்டி அழுது கொண்டு கிடவங்க.
ம்.
நான் சில வேளை போன் பார்ப்பேன் தான், இல்லையண்டில்ல சில வேளை வீடியோ எடிட் பண்ணி கொண்டிருப்பேன், அது வேற பிரச்சனை. அப்ப அந்த மாதிரி அதிக அளவுல தொலைபேசிக்குள்ளேயே மூழ்கி தொலைபேசி காதல், தொலைபேசி நண்பர்கள், ஃபேஸ்புக் சேட் அப்படி இப்படி என்று போனீங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா அது ஒரு இயந்திர உலகம், இயந்திர உறவுகளா தான் இருக்கும்.
ம்.
நேரடியா அவைகள் வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு சொல்ல மாட்டினோம். அப்ப என்ன செய்யலாம்? நாலு பேர் பக்கத்து வீடு அக்கத்து வீடு சமூகத்தை மதிச்சு சுற்றாடலோட பழகி.
சொந்தம் சொந்தங்களை தெரியாது. இப்ப ரெண்டாவது மூன்றாவது சொந்தங்களோட சில பேருக்கு யாருண்டே தெரியாது, சொந்த சௌரங்கண்ட புள்ளிகளை தெரியாது.
உம் தெரியாது,
அப்படியான ஒரு காலம் போய் கொண்டிருக்கக்குள்ள இனி ஒரு புது வாழ்க்கையை உருவாக்கி நல்ல முறையில வாழ்ந்தா தற்கொலையையும் குறைச்சு கொண்டு எல்லார்ட முகமும் வந்து இறுகாம நல்ல சந்தோஷமா சிரிப்போட இருப்போம். சில பேர்ட்ட முகங்களை பார்த்தா அப்படியே உருகி போய் ஒரு ஒரு சிரிப்பெல்லாம் மறந்து யாரை பார்த்தாலும் பேய் இறஞ்ச மாதிரி தான் இருப்பினோம்.
சிரிப்பு மறந்துட்டீங்க. அது
அந்த ஒரு வாழ்க்கை இருக்காதுன்னு நான் நம்புறேன்.
சிரிப்பெல்லாம் வந்து எமோஜியோடய போயிடுது, அந்த ஸ்டிக்கர்ஸ் அதோடய போயிடுது. வாயில சிரிப்பில்லை.
உம்
காரணம் வந்து நாலு பேரோட பழகுற இல்லை. பழகினா தானே நான் ஒரு மொக்கையோ கடிச்சாலும் அவர் சிரிக்கணுமென்ற ஒரு உணர்வு வரும்.
அதுதான்.
அப்படி ஒரு உணர்வு வராது.
இப்ப சில நேரம் இப்ப நாங்களும் அந்த கட்டத்தை விட்டுருக்கலாம். இப்ப தாய் தகப்பனா இருந்து கொண்டு இப்ப நாங்கள் இளமாக்கலாம், நாங்கள் விட்டுருக்கலாம்.
உம்
இந்த வீடியோவை பார்த்தோ இல்லாட்டி உங்களோட கருத்து மூலமோ இனி வருங்கால சந்தடி என்றாலும் சொந்தங்களோட அப்படியே பிள்ளைங்க விடுங்கோ.
பிள்ளைங்க விடுங்க.
பிள்ளைங்க விட்டு அவைகள் ஒரு நேற்றெல்லாம் நாங்கள் ரித்திகை கூட்டி கொண்டு போயிட்டு அப்படியே பார்த்து கொண்டு இருந்தாங்க. சந்தோஷமா இருந்துச்சு.
ஆசையா இருந்த உண்மையிலேயே
எல்லாரோடையும் பழகி அப்படி அப்படி இருக்கீங்களா. அந்த மாதிரி எல்லாரும் வந்து உங்களோட புள்ளிகளோட இருந்து கதைங்கோ பழக விடுங்கோ. இன்றைக்குள்ள நாங்கள் இந்த தற்கொலையை முற்று முழுதா குறைக்கலாம். சரி, இப்ப நூறு வீதம் வந்துட்டுன்னு சொல்றீங்க, நாங்கள் ஒரு பத்து வீதம் வந்தாலும் இந்த இதால குறைக்கலாம்.
குறைக்கலாம். நாற்பத்தஞ்சு வருஷத்திலேயே அறுபது வீதம் கூடிட்டு. இதை விட சொந்தங்களோட க பழகுறதை விட இன்னொரு விஷயம் செய்யலாம்.
உம்
ஆளுக்கு ஒரு பொழுதுபோக்கு உருவாக்கி கொடுக்கலாம். பொழுதுபோக்குன்றோன்னு தொலைபேசி பார்க்கறதும் டிவி பார்க்கறதும் இல்லை. ஒரு தோட்டம் உருவாக்கி கொடுக்கலாம், ஒரு மிருகங்களை வேண்டி கொடுக்கலாம். முதல் படிப்போண்ட மட்டும் இருக்க விடாம அந்த விஷயத்தையும் செய்ய விடலாம்.
மற்றது உம் அது கூடாதோ. அந்த படிப்பையும் சில பெற்றார் என்ன செய்யணும்னு சொன்னா உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். நான் அதை நாங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியில கதைக்கிறது நல்ல மட்டும் நினைக்கிறேன்.
கதைக்கணும். உம்
என்றால் ஒரு புள்ளி அப்படியே திணிச்சு கொண்டிருக்கிறது படி படி என்று. அந்த புள்ள படிக்கவே மாட்டுது.
உம்
அப்படி திணிக்கிறதால படிக்க அந்த புள்ள மனம் விரும்பி படிக்கணும். மனம் விரும்பி படிக்கிறதுலாம் சிறப்பு. அப்படி படிக்கக்குள்ளான் புள்ள தனக்கு திணிப்பு இல்லாம நல்ல சோ தன் இதோட படிச்சு முடிக்கும் தன் காலத்தை.
அவைக்கண்ட ஒரு பொழுதுபோக்கு வந்து இயற்கையோட அண்டின ஒரு பொழுதுபோக்கு உருவாக்கி அப்படி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வாழ்க்கையில நவீனத்தோட கூடின பழைய கால வாழ்க்கை, நவீனத்தோட கூடின ஒரு பாரம்பரியம் இன்றைக்கு வந்து இந்த தற்கொலை எல்லாம் எங்கே என்றே தெரியாது.
உம் காணாம போயிடும்.
உம்
அதுக்காண்டி இந்த காலத்தை நான் புள்ள சொல்லல. கம்ப்யூட்டர் வந்ததுல இருந்து நவீனம் கட்டாயம் தேவை, எல்லாத்துக்குமே வந்து நல்லது.
நவீனம் தேவை.
ஆனால் எங்கண்ட பாவனையில எங்கண்ட மக்களோட பாவனையிலையும் நாங்கள் பிள்ளைகளை வளர்க்குற முறையிலையும் தான் எல்லாம் இருக்கு. இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா தான் எங்கள்ட கருத்து ஃபுல்லா உங்களுக்கு விளங்கும்.
ம்
இல்லைன்னா வந்து நீங்க அரை குறையா பார்த்துட்டு அவியல் எல்லாரையும் எல்லாரோடையும் பகிர சின்னவன்னு சொல்லி போட்டு போய் பகிர்ந்து விட்டுருவீங்க.
ம்
அந்த மாதிரி நாங்கள் சொல்லல. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து இதுல இருக்கிற இதுல ஏதும் பிள்ளைகள் இருந்தா அதை நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம்.
கண்டிப்பா
நாங்கள் அதுக்கேற்ற முறையில இனி இனி காலங்களில் மாத்தி அமைச்சு கதைப்போம் வேணும்.
மாத்தி அமைப்போம். நாங்கள் சொல்லியிருந்தோம், நாங்களே நாங்கள் நாங்களே இந்த ஒரு குறிப்பிட்ட தினத்துல ரெண்டு தற்கொலையை சந்திச்சுட்டோம் உண்டு. ஒரு தற்கொலை வந்து நாற்பத்தி ரெண்டு வயது பெண், இன்னும் ஒரு தற்கொலையை சந்திச்சிருக்கிறோம்.
அது அவர் கொஞ்சம் வயது கூடின ஒருத்தர், கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயதுக்கு மேல வரும்.
உம்
அவரும் வந்து தன்னை நோயால மன உளைச்சல் மன உளைச்சலால அவரும் தற்கொலை செய்தவர். அப்ப அவரும் வந்து நல்ல திட்டா காத்துருவான். முதல் நாள் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னுக்கு நீங்கள் கண்டுட்டு வந்த நீங்கள் என்ன அப்படி நல்ல நோய் என்று சொல்லல அவர் பல்லு பிடிச்சுதான் நடந்தவர்.
ஓ அப்ப பார்த்துட்டு வந்த நாங்கள் கதைச்சிட்டு வந்த நாங்கள்.
ஆனா நோய் அந்த சொல்ற அளவுக்கு இல்லை. அவருக்கு வந்து மனைவி இல்லை, பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகள்னு சொல்லிக்குள்ள அவர் நினைக்கிறேன் அவர் தன்னை இனி யார் பார்க்க போயினுமென்ற ஒரு குறிக்கோள்ல தற்கொலை செய்தாரோ தெரியல.
உம்
ஏதோ ஒரு விதத்துல தூக்கிட்டு தற்கொலை செய்துட்டார். அதுவும் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்தான்.
உண்மையிலேயே தான் எத்தனை வயது சென்றாலும் இந்த உண்மையிலேயே அவர்கள் இருக்க எங்களுக்கு நிறைய விடயங்களை சொல்லி தருவார்கள்.
உம்
முதியோர்கள் இருக்க அப்படியானவர்கள் எல்லாம் தற்கொலை செய்ய அது ஒரு கடினமான ஒரு விடயமா நெஞ்சுக்குள்ள இறங்குதுன்னு
உம் அப்ப இந்த இந்த தற்கொலையை வந்து நாங்கள் எப்படி குறைக்கலாம், ஏன் செய்யணும் தற்கொலை எப்படி குறைக்கலாம்ன்றதை பற்றி நாங்கள் ஒரு விளக்கமா சொல்லி இருக்கிறோம்.
விளக்கமா சொல்லியிருக்கோம்.
இதை பார்த்து சின்ன ஆக்களண்டா பெரிய ஆக்களண்டா பய பயனடைவீங்களன்னு நம்புறோம். இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
முடிச்சுக்கொள்வோம். நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் தாரகா மற்றும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி
சாமி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கணும்.
நாளை சந்திப்போம். நன்றி.
நன்றி.